Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன் பார்ட் ஒன்று. எங்களோட மாமா மாமியோட எழுபதாம் கல்யாணம் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்க்காத ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் போயிட்டு அதை வந்து பார்த்துட்டு வந்துடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்ட் டூ வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நிறைய ஃபோட்டோஸ் கிளிப்ஸ்லாம் வந்து கிடச்சிருக்கு. நாங்கள் ஃபோட்டோகிராஃபர் கிட்ட வந்து கேட்டு வாங்கி இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து அபிஷேகம் நடக்கிறப்ப எடுத்த ஸ்னாப்ஸ் தான் இது. பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் நான் என்ட்ரி ஆகுறேன். ஸோ வந்து ஒவ்வொரு விஷயமும் கோயிலோடைய சிவனோட ஃபோட்டோஸு, அபிராமி தாயாரோட ஃபோட்டோஸ்லாம் கூட இதில் அட்டாச் பண்ணியிருப்பேன். பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எல்லா விஷயமும் ப்ராப்பராக ப்ரொசீஜராக பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த கோயிலை பற்றி நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் நிறைய. நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அறுபது எழுபது அதெல்லாம் பண்ணக்கூடிய ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த கோயிலோடைய நம்பர் வந்து கோயிலை வந்து மே மேனேஜ் பண்ணுறவங்களோட நம்பர் வந்து நான் கீழே உங்களுக்கு கொடுக்குறேன். எங்களுக்கு அவங்க தாமுன்னு சொல்லிட்டு அவங்க சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. அவங்க தான் எல்லாமே உள்ள கோயிலுக்குள்ளார எல்லா என்னெல்லாம் விஷயம் பண்ணணுமோ என்னெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணுமோ எல்லாமே அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. கோயில் மேனேஜ்மெண்ட் தான் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு பிஃபோராக ஒன் டே பிஃபோர் தான் நாங்கள் போனோம். நம்ம வந்து ஃபுட்டு மட்டும் தான் அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸ்டேஜ் டெக்கரேஷன் மட்டும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணோம். மற்றபடி கோயிலுக்குள் கோயிலுக்குள்ள சாமிக்கு வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணாங்க, அபிராமி தாயாருக்கு அபிஷேகம் பண்ணாங்க. ஸோ அபிஷேகத்துக்கு தேவையான அபிஷேக பொருட்கள் ஆகட்டும், வாழை பந் வாழை மரம் கட்டினதாகட்டும், பந்தல் போட்டதாகட்டும், dining table chairs, dining table, மற்றபடி கோயிலில் வந்து உள்ளார வந்து நம்ம எழுபதாம் கல்யாணம் பண்ணதுக்கான அந்த நவதானியங்கள் செட்டு, பதினாறு கலசம் நிறுத்தினாங்க, அதுக்கான ஐட்டம்ஸு எல்லாமே ஏ டு Z வந்து கோயிலில் தான் அங்கே நாங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் அவங்கள தான் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க ஒரு பேக்கேஜ் மாதிரி பண்ணுறாங்க. I think twenty தௌசண்ட்க்கு நம்ம கட்டிடணும். அதிலே வந்து இது எல்லாமே வந்துடும். அபிஷேகம் ப்ளஸ் ரெண்டு வாழை மரம், அது எல்லாமே இதுக்குள்ளே கவர்டு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கால் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் டைமுக்கு போனீங்கன்னா போதும். பசுமாடுலேருந்து பசுமாடு கண்ணு கூட்டு வரதுலேருந்து அப்போ அந்த பசுமாட்டுக்கு செய்யக்கூடிய சாங்கியத்துக்கு அத்தனை பொருட்களும், அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் மேல வாத்தியத்துக்கான செலவு எல்லாமே ஏ டு Z இதிலே கவர் ஆகிடும். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வேணுன்றவங்கள வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து வருஷத்தட்டு வந்து எடுத்துகிட்டு வர ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி ஓம் பேரச் சொல்லு பட்டி ரொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க
நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஃபங்க்ஷனுக்கு வந்து எங்கள் எங்கள் மாமனாரோடைய பிரதர்ஸு, அதுக்கப்புறம் மாமியாரோடைய அண்ணங்க தம்பிங்க, அதுக்கப்புறம் அப்பாவோட ரிலேட்டிவ்ஸு, அம்மாவோட கூட பிறந்தவங்க, இந்த நாலு பேரோடைய அவங்களுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு வரைக்கும் தான் நான் இன்வைட் பண்ணேன். நான் அதிக பேர் இன்வைட் பண்ணல. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, அங்கே ஆல்ரெடி இன்னொரு மேரேஜ் நடக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அலௌடுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காண்டி குவான்டிட்டியை தான் நம்ம கூப்பிட முடியும். ஸோ அதனால் எங்கள் ஸ்ட்ரீட்லேயுமே கூட, இங்கே திருவள்ளூர்லேயே ஆகட்டும் அங்கே காஞ்சிபுரத்துலேயே ஆகட்டும், நான் வந்து நிறைய பேரை இன்வைட் பண்ணலை. ஆக்சுவலாக அறுபதாம் கல்யாணத்துக்கே நாங்கள் நிறைய பேர் கூப்பிட்டு போனோம். நாங்கள் அறுபது பண்ணுறப்ப வந்து நாங்கள் நினச்சோம் எழுபது பண்ணுறப்ப இங்கே நம்ம எல்லாரையும் இன்வைட் பண்ணி நல்லா கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் எங்களோட டைமாக என்ன தெரியல, அந்த கோயிலில் ஆல்ரெடி இன்னொரு மேரேஜ்ன்றதால கோயிலில் வந்து ரொம்ப க்ரௌடு வந்து அதிகமாக பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு செவன்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வேறு வழி இல்லாமல் நாங்கள் போட்ட இன்விடேஷனுமே கூட கொஞ்சம் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் பத்திரிக்கையுமே கூட நாங்கள் கொஞ்சமாக தான் போட்டோம் இந்த மாதிரி சொல்லிட்டதுனால. ஸோ வேறு என்ன பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் மாமிக்கு வேறு உடல்நிலை வந்து இவ்வளோ இவ்வளோ three and three and half an hour கிட்ட ஆச்சு இந்த ஃபங்க்ஷனு. ஸோ அது வரைக்கும் அவங்களால உடல்நிலை தாங்க முடியுமா, அவங்க அந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்களான்றதே கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் வந்து க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸு, சாரி எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ் தான், பட் ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும்தான் என்னால் கூப்பிட முடிஞ்சுது. இதை பார்க்குறப்ப நிறைய பேர் கேட்பீங்க, என்னோடய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேட் ஆகட்டும், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நாங்கள் யாருமே இன்வைட் பண்ணல. ஸோ மாமாவோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் பர்சன்ஸ் வந்து நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். அவங்களுமே வந்திருக்காங்க ஃபங்க்ஷனுக்கு. ஸோ வந்து இந்த இந்த வீடியோ பார்க்குறப்ப நிறைய பேர் என்னை திட்ட தான் செய்வீங்க, என்ன கூப்பிடலைல்ல நீ அப்படிங்கிற மாதிரி. பட் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்ததுனால என்னால் நிறைய பேர் கூப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மாமா வந்து எழுபது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப எழுபது ஸ்டார்ட் ஆகிட்டு அந்த மந்தில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு நட்சத்திர நட்சத்திரத்தப்ப பண்ணால் ரொம்ப உகந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு டைமுமே இல்லைங்க, ஒன் மந்த் இல்லை, ஒரு டுவெண்ட்டி ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளவே நாங்கள் எல்லாத்தையுமே வந்து கட கட கடன்னு ப்ரிப்பேர் பண்ணி சட்டுன்னு டிசைட் பண்ணதான். நெக்ஸ்ட் மந்த் இந்த ஃபங்க்ஷன் பண்ணுவோன்னு இந்த மந்த் எங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர்டே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் இயர் இருக்குன்றது தெரியும், பட் நெக்ஸ்ட் மந்தே இருக்குன்றது தெரியாது. திடீர்னு மாமா வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ திடீர்னு டிசைட் பண்ணது தான். மாமா வந்து சிம்பிளாக வந்து மாலை மாற்றிட்டு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. நாங்கள் வந்து விடவே இல்லை, வந்து இதை நல்லா கிராண்டாக தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்குமே அமைஞ்சிடாதுங்க, இதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கூட எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. சீரியஸாக சொல்ல போனால் அறுபது எழுபது தொண்ணூறு எண்பது இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து இதெல்லாம் ஒரு லக்கின்னு தான் சொல்லணும். எல்லாருக்கும் இதெல்லாம் அமைஞ்சிடாது, எல்லாரும் இதை பார்த்துடவும் முடியாது. அதில் அதில் அந்த யாகத்தில் வர போடக்கூடிய அத்தனை பொருட்களும் அத்தனை நவதானியங்களும் அத்தனை நவகிரகங்களையும் வணங்கி அவ்வளோ ஒரு சூப்பராக வந்து அந்த பூஜை வந்து பண்ணுறாங்க. அது ரொம்ப நல்லது. அதோட புகையை நம்ம சுவாசிச்சாலுமே கூட நமக்கு நோய்கள் தீரும் சொல்கிறாங்க. நிறைய விஷயம் இருக்குங்க. இதை எழுவதுலலாம் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான் சொல்லணும், லக்கின்னு தான் சொல்லணும். சீரியஸாக எல்லாருக்கும் இந்த குடுப்பனை அமையுமான்றது தெரியாது. எங்கள் மாமா மாமிக்கு இந்த குடுப்பனை அமைஞ்சது. பதினாறு கலசங்கள் நிறுத்தி பதினாறு ந தேங்காய் வச்சு எல்லாத்தையும் நிறுத்தி அவ்வளோ அழகாக அந்த கோயிலில் வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களோட அவுட்ஃபிட், செகண்ட் அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இதுதான். சிவன்யாக்கு ப்ளூ, எனக்கு வந்து க்ரீன் வித் பிங்க்கு, இவருக்கு வந்து எல்லோ, ஃபுல்லாக வந்து எல்லோ கோல்டு பேண்ட்டு மாதிரி. ஸோ மாமா மாமிக்கு இன்னும் மாற்றலை. ஸோ இங்கே அங்கே திருக்கடையூரில் எப்படின்னா நம்ம காலையில் வியர் பண்ணியிருக்கக்கூடிய சாரியோட தான் கலச தண்ணி கொட்டுவாங்க தலையில். அப்படியே அந்த சாரியை வந்து அங்கே கோயிலில் வந்து விட்டுட்டு வந்துடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு எத்தனையோ டைம் சொன்னாங்க. அத்தனை டைம்க்கு வந்து அவங்க சொல்ல சொல்ல நம்ம பூமாதேவியை கீழே தரையில் தொட்டு தொட்டு கும்பிடணும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக, ரொம்ப உண்மையிலே சொல்லணும்னா பூஜை வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து கலசம் தண்ணி வந்து ஊற்ற போகிறாங்க. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் கப்பல் கப்பலாக வந்து இப்போ தான் ஊற்றுவாங்க. அது ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும்.
ஆ பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல.
அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா,
அண்ணன் அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா.
ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா. தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரம்.
மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா.
நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா,
நல்லவன் தான் இவன், வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான்.
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.
அட நீ தங்கக்கட்டி சிங்கக்குட்டி.
தன்னதா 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 தன்னதா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி வா பேரச் சொல்லும் பட்டி தொட்டி.
இதுதாங்க ஒரு அழகு. ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா எழுபது வயசில் ரெண்டு பேரையும் தாம்ப தம்பதியாக வந்து உட்கார வச்சு மாலை போட்டு எல்லா ரிலேட்டிவ்ஸும் மேலே ஜல்லடை பிடிச்சி அதில் ஜுவல்ஸு காயின்ஸ் எல்லாம் போட்டு தண்ணி எல்லாம் கொட்டுறப்ப அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் தெரியுமா? எல்லா கடமைகளும் முடிச்சுட்டு அவங்க ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து சொல்லிட்டாங்க, இதில் ஜுவல் போடுங்க, ஆனால் அதை எடு அதை எடுக்கிறப்ப வந்து நீங்கள் தான் உஷாராக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு திக்குன்னுச்சு. ஸோ அது வந்து அம்மா கிட்டே சொல்லிட்டேன். அம்மா கிட்டேயும் எங்கள் அத்தை ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அவங்க கிட்டேயும் சொல்லி வச்சுருந்தேன், சித்திக்கிட்டேயும் சொல்லி வச்சுருந்தேன். இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியோட தம்பி, அவங்க தம்பி ஒய்ஃப் வந்து வரல, அவங்க இன்னொரு தம்பியோடைய மகள் மகன் எல்லாம் வந்திருந்தாங்க. அதெல்லாம் எங்கள் மாமியாருக்கு ரொம்ப ஹாப்பி. பார்த்தீங்கன்னா எல்லாரும் மகேஷுமே லேட்டாக தான் வந்தான். மகேஷ் வந்து ஆல்ரெடி அவனுக்கு வந்து ஃபீவர், ஸோ அதனால் அவன் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தான். பார்த்தீங்கன்னா எல்லாரும் முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் இப்போ யாருக்காக வெயிட்டிங்னா நம்ம புசுமாக்காக தான். பாருங்களேன், எங்கேயோ ஓடி விளையாடிட்டு அமக்கலம் பண்ணிட்டு இருந்தது. லாஸ்ட்டாக ஃபைனலாக அக்யூஸ்டை தேடுற மாதிரி தேடுறாங்க, சிவன்யா எங்கே சிவன்யா எங்கன்ட்டு. பார்த்தீங்கன்னா கோயிலில் எங்கேயோ போய் சுற்றிட்டு அமக்கலம் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் அதை பிடிச்சி கடத்தி கொண்டு வந்து நீங்கள் தாத்தாக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லி ஊற்ற சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. போயிட்டு அவ்வளோ அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தது சிவன்யா. அங்கே வந்து எங்களை மறந்தே போச்சு. பட் ஆனால் அன்றைக்கி நாங்கள் அதை கேர் பண்ணிக்கவே இல்லை. அதுவே போயிட்டு கரெக்டாக எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணது, செகண்ட் அவுட்ஃபிட் மாற்றுனது, அது மட்டும் இல்லாமல் லஞ்சு சாப்பிட்டது, அதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக அதுவே அழகாக பொறுப்பாக பண்ணுச்சு. டைனிங் ஹாலில் போயிட்டு எல்லாருக்கும் தண்ணி தண்ணி எல்லாம் ஊற்றி வச்சது, அதுக்கப்புறம் ஸ்வீட் எல்லாம் வச்சது, அதெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணுச்சு சிவன்யா. ரொம்ப பொறுப்பாக அழகாக பண்ணுச்சு. காவியாவுமே நிறைய கோஆப்ரேட் பண்ணா, அவங்க தாத்தா பாட்டி கூடவே இருந்தா. ஸோ அம்மாவுமே நிறைய விஷயம் பார்த்துட்டாங்க. ஒருத்தரால் இதை கண்டிப்பாக முடியாதுங்க. அவங்களுமே மாமியுமே கொஞ்சம் வந்து அவங்களுக்கு கண் பார்வை வந்து கொஞ்சம் கம்மி. ஸோ அதனால் வந்து அவங்களையுமே ஒருத்தர் கூட இருந்து ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. இப்போ வந்து இப்போ தான் நாங்கள் உள்ளர கூட்டு போகிறோம். இப்போ இது வந்து ஆல்ரெடி தேர்ட் அவுட்ஃபிட் அவங்களுக்கு. இதுதான் நாங்கள் முகூர்த்தத்துக்கு எடுத்த சாரி. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாம் ட்ரெஸ் சேஞ்செல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அவங்களோட ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாலை தான் நாங்கள் வாங்கின மாலை. ஸோ முகூர்த்தத்துக்காக வாங்கின மாலை. அது சூப்பராக வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போட்டு அழகாக வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாலை மாற்றிட்டாங்க. இப்போ வந்து ஒரு செயின் வந்து ஆல்ரெடி வாங்கியிருந்தோம். அந்த செயினுமே அழகாக போட்டு விட்டு ரொம்ப அழகாக பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஃபஸ்ட் எடுத்துமே அவங்களுக்கு வந்து கேர்னஸாக ஆகிடும். மாமிக்கு வந்து இதுன்றது சுகர்ன்றதால ஏதாவது கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்தேன். ஆல்ரெடி நான் ஏதாவது சுகர் கொடுத்தோம்னா அவங்களுக்கு கேர்னஸ் வராது அப்படின்ற மாதிரி. ஸோ வேண்டான்னிட்டாங்க, வேண்டாம் இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ என்ன பண்ணுறாங்க?
பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து கட்டினாங்க இல்லையா, அந்த கங்கணம் கையில் கட்டுவாங்க இல்லையா, எங்கள் மாமாவுக்கு வந்து ஐயர் கட்டினாங்க, மாமிக்கு வந்து எங்கள் மாமா கட்டினாங்க. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அதை வந்து கழட்டிட்டு இப்போ வந்து செயின் போட்டு மாலை மாற்றுறது. ஆல்ரெடி வந்து நாங்கள் அறுபதில் வந்து மாங்கல்யம் கட்டியாச்சு. மாமிக்கு அது அறுபதில் வந்து மாங்கல்யம் கட்டிட்டா எழுபதில் வந்து கட்டக்கூடாது.
எப்பயுமே வந்து
அறுபதில் மாங்கல்யம் கட்டலை, அறுபதாம் கல்யாணம் பண்ணலை அப்படின்னா எழுபதில் வந்து கண்டிப்பாக க கல்யாணம் மாங்கல்யம் கட்டலாம். ஸோ நாங்கள் வந்து ஒரு செயின் வாங்கி வச்சுருந்தோம். அந்த செயின் வந்து போட்டுட்டு மாலை மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ வந்து எழுபது பீம ரத சாந்தி. இது வந்து எதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஆயுள் நீடிக்கிறதுக்கும் அவங்களோட பிள்ளை, மருமகள், குழந்தை, பேத்தி எல்லாம் வந்து சௌபாக்கியத்தோட நீண்ட ஆயுளோடைய குடும்பம் வந்து சௌபாக்கியத்தோட லக்ஷ்மி கலாச்சமாக இருக்கிறதுக்காக தான். ஆக்சுவலாக இந்த ஃபங்க்ஷன் வந்து அவங்கள விட இருக்கிறவங்களுக்கு, அதை பண்ணி வைக்கிறவங்களுக்கு, அவங்க பிள்ளைக்கு, ம பொண்ணுக்கு, பேத்திக்கு அந்த மாதிரி தான் வந்து ரொம்ப நல்லது இதை ஃபங்க்ஷன் பண்ணுறது. ஸோ குடும்பத்தோடு வந்து இந்த அழகாக இந்த ஃபங்க்ஷனை பண்ணால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாருங்கள், மாப்பிள்ளை வந்து பொண்ணை கையை பிடிச்சி கூட்டு போக சொன்னாங்க, மாமா வந்து கையை பிடிச்சி கூட்டு வந்தாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் அந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தாங்கன்னே தெரியல. ஸோ ரொம்ப சூப்பராக அழகாக கலகலன்னு சூப் சூப்பராக இந்த ஃபங்க்ஷன் வந்து நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டுட்டு பட்டு சாரி, பட்டு வேஷ்டி, பட்டு அங்கவஸ்திரம்லாம் போட்டுட்டு ஜம்முன்னு இருந்தார் மாப்பிள்ளை, கல்யாண பொண்ணெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவங்களோட சாரி, அவங்களோட அவுட்ஃபிட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் காயத்ரி அவங்க மாமிலாம், அவங்க மாமியார்லாம் வந்து அவங்க அப்போ தான் வந்தாங்க. ஸோ வந்து நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. டைமிங் வந்து சரியாக தெரியாது. பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியோடைய அவங்களுடைய தம்பியோட பசங்க, மகள் மகன் தான் அவங்க. அவங்களுமே அப்போ தான் வந்தாங்க, லேட்டாக தான் வந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷனே முடிகிற ஸ்டேஜில் தான் நிறைய பேர் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து கோயில் உள்ளார போயிட்டு சாமியெல்லாம் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த தலப்பாலாம் கட்டி கலச்சம் கொடுப்பாங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கலச்சம் வந்து வாங்கியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆல்ரெடி கேக் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன், எங்கள் மூத்தார்கிட்ட சொல்லி கேக் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணுறதுக்குமே கூட டைம் இல்லை. ரிலேட்டிவ்ஸ்லாம் அங்கே சாப்பாடு போட்டோடனே சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிளம்புறதுலேயே இருந்தாங்க. ஸோ அதனால கேக் வெட்டுறதுக்குமே கூட டைம் இல்லை. சரி, அதுக்கப்புறம் நம்ம வேணால் அவுட்டோர் ஃபோட்டோவில் வேணால் நாளைக்கு வந்து அவுட்டோர் ஃபோட்டோ எடுத்திருக்கோம் இல்லையா, அப்போ வேணால் கேக் வெட்டிக்கலாம் சொல்லிட்டு நாங்கள்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்போ வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதாவது அரிசி, குங்குமம், விபூதி எல்லாம் கொடுத்து ஜென்ஸ்க்கெல்லாம் விபூதி வச்சு விட சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு இந்த கல்யாணத்துங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சில் வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் கல்யாணம் பண்ணிக்கிறவங்கள பண்ணுவாங்க. பட் ஆனால் இதில் வந்து அப்படியே உல்ட்டா, இதில் வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் பண்ணுவாங்க. அவங்கள விட பெரியவங்களா இருந்தால் இவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. ஸோ அவங்க அண்ணா அண்ணி அப்படின்னு சொல்லி அவங்க காலிலெல்லாம் வந்து மாமா வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப மன நிறைவாக வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாரோட சிஸ்டர் இவங்க, அவங்க எங்கள் ஹஸ்பண்டோட அத்தை, அவங்களுக்கு மட்டும் சாரி வந்து எடுத்து வச்சு கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களுக்கு
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை அம்மா அப்பாவுக்கு வந்து மாமியார் மாமனாருக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ கட்டிகிட்டு இருக்க மாதிரி நான் ஆல்ரெடி வ்ளாக் போட்டிருப்பேன். ஸோ மாமிக்கு வந்து பட்டு சாரி, மாமாவுக்கு வந்து வெண்பட்டு வேஷ்டி சட்டை. அது மட்டும் இல்லாமல் ஒரு பவுண்டில் வந்து கம்பல் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க மாமியாருக்கு கிஃப்டாக. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாங்களுமே அப்பா அம்மாவுக்கு வந்து ட்ரெஸ் வந்து வச்சு கொடுத்துருந்தோம். ஸோ அவங்களுக்குமே ட்ரெஸ் எடுத்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கும் ட்ரெஸ் வச்சு கொடுத்துருந்தோம்.
சாரி கொடுத்துட்டு அவங்க கையிலையுமே நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கினோம். ஸோ ப பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு வந்து நாங்கள் ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து இந்த பெரிய பிளேட்டு தாம்பாளத்தட்டு இதை கொடுக்குறோம் இல்லையா, இவங்க வந்து எங்கள் மாமியோட தம்பி. ஸோ எல்லாருக்குமே வந்தவங்களுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் வந்து இந்த தாம்பாளத்தட்டு ப்ளஸ் நான் செஞ்ச லட்டு, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதை வந்து வச்சு எல்லாருக்குமே ரிட்டர்ன் கிஃப்டாக வந்து நான் கொடுத்துருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக ரொம்ப நிறைவாக இருந்தது. வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ அதை தான் சொல்கிறேன் நான், ரொம்ப ஹாப்பியாக அவங்க எங்கள் மாமாவோட கூட பிறந்தவங்களாகட்டும் மாமியோட கூட பிறந்தவங்களாகட்டும் வந்து அவங்களுக்கு மன நிறைவாக அவங்க ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இந்த ஃபங்க்ஷனை நடத்தி கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்பயுமே அறுபது எழுபதுன்றது வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிடாதுங்க. அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இதுதான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணனோட பசங்க, அத்தையோட பசங்க, அதுக்கப்புறம் பெரியப்பாவோட பசங்க அப்படி சொல்லி நிறைய ரிலேட்டிவ்ஸு, குட்டீஸு எல்லாம் நிறைய குட்டீஸுங்க வந்துருந்தாங்கங்க. எவ்வளோ குட்டீஸ் தெரியுங்களா, எல்லாம் அழகாக போயிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிச்சு. ஒவ்வொருத்தரையும் நாங்கள் ஃபோட்டோஸ் வந்து இந்த டைம்க்கு வந்து எனக்கு நான் யாரையுமே கூப்பிட்டு வாங்க ஃபோட்டோ எடுத்துக்கோங்க, நான் யாரையுமே வந்து கூப்பிடவே இல்லை. ஏன்னா எனக்குமே ஒர்க் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் யாரையுமே கூப்பிட்டு ஃபோட்டோ ஸ்பெ ஸ்பெசிஃபிக்கலாக வந்து எடுக்கணும்னு எடுக்கலை. எல்லோரும் அவங்கவுங்களே வந்து தனித்தனியாக வந்து அவங்கவுங்க பேர் பேராக கப்பல் கப்பலாக வந்து அழகாக வந்து அவங்கவுங்களே எடுத்துக்கிட்டாங்க. அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி, அதாவது நான், காவியா, சிவன்யா, அவங்க எங்கள் ஹஸ்பண்டு எல்லோரும் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்கிட்டு கேக் கட் பண்ணலாம் தான் பிளான் இருந்துச்சு. அதுக்குள்ளார இன்னொரு ஒரு ஃபங்க்ஷன் வந்துடுச்சு. ஸோ வந்து கண்டிப்பாக எல்லாருமே போய் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன். ஸோ அதனால் கேக் கட் பண்ணதுக்குமே டைம் இல்லை. எல்லோரும் அவசரமாக கிளம்ப வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. சென்னைக்கு போகணும். ஸோ டைமுமே கிடையாது, யாரையும் குறை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. இன்னொரு ஃபங்க்ஷன் வந்துட்டதுனால எல்லாருமே கடகடன்னு கிளம்பி போயாச்சு.
அதுக்கப்புறம் லஞ்ச் பார்த்தீங்கன்னா
வெஜிடேரியன் ஃபுல் வெஜிடேரியன் மில்ஸ் தான் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வெளியில தான் ஆர்டர் பண்ணிவிட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்து லன்ச் வந்து போட்டு விட்டாச்சு. லன்ச் வந்து ஒயிட் ரைஸ், சாம்பார், வெத்த குழம்பு, மோர், ரசம், ப்ளஸ் நம்ம அனுஸ் கிச்சனில் பண்ண அந்த லட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பப்படம், அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், ஒரு கூட்டு, ஒரு வடை, பாயாசம். ஸோ இது வரைக்கும் நாங்கள் வந்து லன்ச் வந்து கல்யாண சாப்பாடு வந்து போட்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு ஃபங்க்ஷன். பார்த்தீங்கன்னா புசுவா பாருங்கள், அவங்க தாத்தாக்கு வந்து ஸ்வீட்டு வடை இதெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருந்துச்சு. பு சிவன்யாவுமே நிறைய கோஆப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப அழகாக டைனிங் ஹால்லாம் போயிட்டு எல்லாருக்கும் ஃபுட்டெல்லாம் வந்து அழகாக வச்சு ரொம்ப சூப்பராக வந்து அழகாக பண்ணிட்டு இருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு அன்றைக்கி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு எங்களுக்கு. So function morning eight o'clock, eight தேர்ட்டியிலேருந்து three ஓ கிளாக் ஆச்சுங்க நாங்கள் வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சித்தி தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாலெல்லாம் வந்து கழட்டி வச்சுருந்தோம் இல்லையா, மாலெல்லாம் வெளியே போட்டு திஷ்டி பண்ணுவாங்க, திஷ்டி கழிப்பாங்க சொல்லுவாங்க. ஸோ ஆல்ரெடி அங்கேயுமே மாமி அம்மா எல்லாருமே வந்து ஆரத்தி எடுத்து தான் வந்து வீட்டுக்கு இங்கே கூப்பிட்டு வந்தோம். இங்கே வந்து ஒன்ஸ் எலுமிச்சை பழம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் இப்போ எல்லாம் ஏன் ஓடுறோன்னு கேட்டிங்கன்னா கால் வந்து அவ்வளோ சுடுது. அப்பா வந்து ஆல்ரெடி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஊற்றி விட்டுருந்தாங்க. பட் இருந்தாலுமே ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் எலுமிச்சை பழம்லாம் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் வந்து சூர தேங்காய்லாம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்தாங்க. ஸோ அது வந்து எல்லாத்தையும் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போய் எப்படான்னு ஏசி போட்டு படுக்கிறதுக்கு ரொம்ப எப்போதான் போய் படுப்போன்ற மாதிரி அவ்வளோ டயர்ட் ஆகிடுச்சு. சொல்லுவாங்க பெரியவங்க, கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டையும் கட்டி பார்த்தாச்சு.
நாங்கள்
அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், காவியா குட்டிக்கு வந்து மஞ்சள் தண்ணி ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் காவியா பிறந்த நாள், காவியா காது குத்து, சிவன்யா பிறந்த நாள், சிவன்யா காது குத்து, ரெண்டு பேருக்கும் தொட்டில் போட்ட ஃபங்க்ஷன், அது இதுன்னு எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணியாச்சு. ஸோ இதெல்லாமே கூட ஒரு என்ன சொல்ல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவேன் நான். எங்கள் ஏஜுக்கு இத்தனை ஃபங்க்ஷன் வந்து அதிகம் தான். இவருக்குமே கூட பிறந்தவங்கன்ட்டு யாரும் கிடையாது. ஸோ எங்கள் வீட்லேயுமே பெரியவங்க அவங்களாலையுமே உடல் ரீதியாக அவங்க வந்து எந்த ஃபங்க்ஷன்லேயுமே எந்த ஒரு வேலையுமே எடுத்து செய்யக்கூடிய சூழ்நிலை கிடையாது. ஸோ நான் காவியா அவங்க டேடி ரெண்டு பேர் தான் பார்க்கணும். கூட அம்மா அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோதாங்க. ஆனாலுமே நான் என் ஏஜுக்கு எங்கள் வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனையுமே நான் ஸ்கிப் பண்ணதே கிடையாது. என்னால் முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு நானும் அவரும் எல் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியாச்சு. ஏன்னா
இவங்களுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணுறப்ப ஆல்பம்லாம் போட்டிருக்காங்க. எங்கள் அம்மா மேரேஜில் எப்படி இருந்தாங்க, எங்கள் அப்பா எப்படி இருந்தாங்க, எங்கள் பாட்டி எப்படி இருந்தாங்க, எல்லாத்தையுமே நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் எங்கள் மாமியார் மாமனாருக்கு வந்து கல்யாண ஆல்பம்ன்றதே கிடையாது.
ஸோ அது.
அதனால் நாங்கள் வந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணுறப்ப அவங்களுக்கு நிறைய அவுட்டோர் ஷூட்ஸ் அவுட்டோர் ஷூட்ஸே வந்து ஒரு four days or five days வந்து வச்சுருந்தேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம்ஸில் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ்லையுமே கூட ஃபோட்டோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். பட் இப்போ எழுபதுக்கு அவங்க உடல்நிலை வந்து முடியல. பட்டு டூ டேஸ் வந்து நான் அவுட்டோர் ஷூட் வச்சேன் அப்போவுமே. ஆனால் ஆல்பம் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோஸ்லாம் வந்து உங்களுக்கு தனி பிளாகாக போடுறேன். மெமரி ஸ்டூடியோன்னு சொல்லிட்டு தான் நான் அவங்க புக் பண்ணியிருந்தேன். காஞ்சிபுரத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க, நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எல்லாமே கூட ரொம்ப நல்லா அழகாக வந்து அவுட்டோர் ஃபோட்டோக்கெலாம் ஃபோட்டோஸ்க்கெலாம் ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி எடுத்தாங்க. ஸோ அது நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ போ பண்ண ஃபோட்டோஸுமே கூட வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தனியாக ஒரு நாள் ப்ளாக் போடுறேன். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப மன நிறைவாக, ரொம்ப ஹாப்பியாக, எங்கள் மாமா மாமிக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக மன நிறைவாக இருந்துச்சு. இது ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்தது. எனிவே எங்கள் வீட்டு கல்யாணத்தை உங்கள் வீட்டு கல்யாணமாக இது வரைக்கும் இவ்வளவு பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. இந்த வீ இந்த வீடியோ ஆல்ரெடி ரொம்ப லாங்காக தான் போயிருக்கோம். இன்னொரு பார்ட் போடணுன்னா இன்னும் லென்த்தாக போகுன்றதுக்காக நான் வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சிட்டேன். எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இது வரைக்கும் எங்களோட வீடியோவை இவ்வளவு பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். இந்த ஃபங்க்ஷன் எப்படிலாம் இருந்துச்சு, எங்களோட அவுட்ஃபிட்ஸ் எப்படி இருந்துச்சு, எங்களோட மேக் ஓவர் எப்படி இருந்துச்சு, இந்த கல்யாணம் எப்படி இருந்துச்சுன்றதை கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எனிவே இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thanks. Thank you for வாட்சிங். Bye bye.